Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ராகி ரொட்டி. ராகி ரொட்டி வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்காதுங்க. ஏன்னா கொஞ்சம் அது ஹார்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. நான் சொல்லித்தர மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிடிக்காதவங்க கூட பிடிச்சு சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் டயட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம குழந்தைகளுக்குமே டிஃபன் பாக்ஸ்லேயும் கட்டி கொடுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரொட்டினா இந்த ராகி ரொட்டி தாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு சேர்த்து நீங்கள் தயிர் வச்சோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு க்ரீன் சட்னி ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். அந்த க்ரீன் சட்னிக்கான ரெசிபியும் நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க இந்த சூப்பரான ராகி ரொட்டியை எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ராகி ரொட்டிக்கு நம்ம ரெண்டு கப்பு ராகி எடுத்துக்கலாம். அது நம்ம முதல் நம்ம சலிச்சு தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா நம்ம சலிச்சுக்கலாம். இப்போ இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இந்த மாவை பிசையிறதுக்கு நம்ம ஹாட் வாட்டர் தாங்க ஊற்றணும். நல்லா கொதிக்கிற தண்ணியாக நீங்கள் ஊற்றுங்க. ரெண்டு கப்பு அளவுக்கு நீங்கள் மாவு சேர்த்துருக்கீங்க. அப்போது உங்களுடைய ஹாட் வாட்டரும் ரெண்டு கப்பு அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் பயப்பட வேணாம், ரொம்ப அதிகமாயிரும் அப்படின்னு நினச்சிட வேண்டாம். ரொம்பவே சரியாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கேழ்வரகு ரொட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் டயட்டில் இருந்தாலும் சரிதான், ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடணும் எனக்கு அப்படின்னா உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒரு வேளைக்கு இந்த ரொட்டியை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸில் கூட இந்த ரொட்டியை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி உடனே செஞ்சு கொடுங்களேன், அதுக்கப்புறம் அவங்க எப்போனாலும் இந்த ரொட்டியை கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு தண்ணி கரெக்டாக தான் இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகலை.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் கேரட் நல்லா திருவி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியையும் நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஸ்க்ரப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் படக்கூடாது. இல்லை இதுவும் அவங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம் இஞ்சியை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க, அதை கொஞ்சம் செட்டில் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ரொம்ப தண்ணியாக இருக்குது, ஆனால் ராகி ரொட்டிக்கு மாவு கட்டியாக தானே இருக்கும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நம்ம கட்டியாக போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் நெகத்தியாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ராகி ரொட்டி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. குழந்தைங்க வேணாம் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ வேணுமோ எடுத்துகிட்டு தவாலையோ தோசைக்கல்லையோ எதுலையா நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் கையில் நீங்கள் ஈரம் தொட்டு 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 நீங்கள் அதை தட்டினீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ரவுண்டாக வந்துடும். தண்ணினாலும் சரிதான், இல்லை எண்ணெய் வச்சாலும் சரிதான், அது உங்களுடைய விருப்பம்தான். எவ்வளோ பெருசுனாலும் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பெருசாக பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து குழந்தைக்கு டிஃபன் பாக்ஸுக்காக நான் இந்த சைஸில் நான் பண்ணுறேன். இப்போ இதோட பெரிய சைஸாக உங்களுக்கு பண்ணணுன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மாவு கட்டியாக தான் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம போட்ட மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணியோட அளவை மட்டும் குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதாவது மாவை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நெகத்தியாக நீங்கள் வேணும்னா ஒன்று is to ஒன்று அந்த கணக்கு தான் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ரொட்டியை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா விடமாட்டீங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டாச்சு. அப்பையும் நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா, நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக நம்மளுடைய ராகி ரொட்டி வந்துருச்சு. எந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிஜமாக சொல்கிறேன், மாவை நெகத்தியாக நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா உங்களுடைய ரொட்டி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.